என்னாச்சு?
மொபைல் எங்க இருந்து?
ஏன் அப்படி பதட்டமா எழுந்துக்கிற?
மொபைல் எங்க? நீ எதுக்கு எடுத்த?
என் கையில தான். ஏன் நான் எடுக்கக்கூடாதா?
பர்னிச்சர் மேல கை வச்சா முதல் டெட் பாடி நீ தான்டா.
நீ முதல்ல மொபைலை கொடு.
எதுக்கு இப்ப கத்துற?
பாசாம இரு, ஒண்ணும் செய்ய மாட்டேன்.
ராதா, இது அனாவசியமான வேலை, இது நீ பண்றது.
நான் செக் பண்ண
சத்தியமா நமக்குள்ள பிரச்சனை வரும்.
வந்தா வரட்டும் வரட்டும்.
ஏய், அடிச்சு சாவடிச்சிருவோம் சொல்லிட்டேன், வெறுப்பேத்துறா. மொபைலை குடி.
நான் செக் பண்ணிட்டு தரேன்.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குள்ள எதுக்கு பிரிவு, எதுக்கு மறைவு? நான் தான் கேட்பேன், எதுக்கு பாஸ்வேர்டு அடிக்கடி மாத்துற?
நீ தள்ளிப்போ. நீ மொபைலை கொடு.
நீ நல்லவன் தானே, நீ நல்லவன் தானே?
நீ மொபைலை கொடு.
என்னாச்சு?
மொபைல் எங்க இருந்து?
ஏன் அப்படி பதட்டமா எழுந்துக்கிற?
மொபைல் எங்க? நீ எதுக்கு எடுத்த?
என் கையில தான். ஏன் நான் எடுக்கக்கூடாதா?
பர்னிச்சர் மேல கை வச்சா முதல் டெட் பாடி நீ தான்டா.
அது என்ன தூங்குறப்ப எடுக்கிறது மொபைல்ல?
தூங்கும் போது எடுக்க முடியும்.
ஏன்னா மூச்சு தானே இருக்கும், அப்ப கேட்க வேண்டியதானே?
முழிச்சிட்டு இருக்கும்போது எங்க கொடுக்குற?
இதெல்லாம் என்ன புத்தி ராதா உனக்கு?
ஏய், போன் எடுத்ததுனால என்னடா புத்தி?
நான் எப்படா தூங்குவேன், எப்படா மொபைல் எடுத்து நோண்டி பாக்கலாம்னு சொல்லி பாக்குறியா?
இப்ப இதுல என்ன இருக்கு இதுல?
எது ஒண்ணு இருக்கு, அதுல பேட்டரி இருக்கு, அதுல வந்து போர்டு இருக்கு, சாஃப்ட்வேர் இருக்கு, எல்லாமே இருக்கு. நீ எதுக்கு எடுத்த முதல்ல?
ஏன் இப்ப அப்படி பயந்து பயந்து எழுந்திருச்ச?
மொபைலை கொடு முதல்ல.
நான் கையில தானே வச்சிருக்கேன்.
அதுதான் பிரச்சனையே எனக்கு.
இதனால என்ன பிரச்சனை? இதுல எதனா இருக்கா? எதுனா எதுவும் இல்லல்ல. நீ எதுவும் தப்பு பண்ணல.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
அப்புறம் எதுக்கு பயந்து எழுந்திருக்கிற? நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்த ஆள் இப்படி பயந்து எழுந்திருக்கிற. என்ன இருக்கு இந்த போன்ல?
ஒன்னும் இல்லை, நீயே உன்னை பாத்துக்க. அதான் பார்த்தல, திருட்டுத்தனமா எடுத்து தூங்கிட்டு இருக்கிற இப்ப பார்த்து.
அதான் ஒண்ணும் இல்லையே.
இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு?
இருந்தா நாங்க ஏன் மறைவா எடுக்க போறோம்? அதான் எல்லாத்தையும் டெலிட் பண்ணி வச்சிடுறியே.
ராதா, டெலிட் பண்ணி வைக்கிறதுலாம் உன் புத்தி, என் புத்தி கிடையாது, சரியா? முதல்ல என்ன கேட்காம என் மொபைல் எடுக்கிறதே தப்பு. இந்த அடுத்தவங்க டைரியை படிக்கிறதுக்கு சமம், அசிங்கம் அது.
என்ன இதுல என்ன அசிங்கம் இருக்கு?
ஆமா, யாரா இருக்கட்டும், தாய புள்ளையா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அது மாதிரி எடுக்க கூடாது.
எதுக்கு பர்மிஷன் கேட்கணும்?
நீ என்ன அம்மா என்கிட்ட கேட்கணும். என் மொபைல் எடுக்கிறப்ப நான் உன் மொபைல் எடுக்கிறேனா?
உன் மொபைல்ல பேர் இருக்க, நீ எடுத்துக்கோ.
உன் மொபைல் நான் எடுக்கிறேனா நைட்ல? நான் தேவையில்ல, எனக்கு தேவையில்லை.
ஏன் அதுல ஒண்ணும் இருக்காது.
எனக்கு அப்படி அடுத்தவங்க மொபைலை எடுத்து நோண்டி பார்த்தா அப்படி கண்டுபிடிச்சு உன் நிம்மதியை நீயே கெடுத்துக்கிற, அவ்வளவுதான் சொல்லுவேன் நானு.
நான் அடுத்தவங்களா? நான் அடுத்தவங்களா?
அதுல என் ஃப்ரெண்டு கூட மெசேஜ் அனுப்பிச்சிருப்பேன். அதனால போயிட்டு அடைக்காம இருந்தா இப்போ ஜிபேலாம் செக் பண்ணிருக்கேன், இன்ஸ்டாகிராம் செக் பண்ணிருக்கேன், ஃபேஸ்புக் செக் பண்ணிருக்கேன், வாட்ஸ்அப் செக் பண்ணிருக்கேன். என்ன இதெல்லாம் பழக்கம்? நான் அன்னைக்கே கேட்கணும்னு நினைச்சேன், சரி தேவையில்லன்னு சொல்லி விட்டேன்.
நான் செக் பண்ணலாம் கிடையாது, நான் செக் பண்ணலாம் கிடையாது, பார்க்க தான் செஞ்சேன்.
அதெல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உன் மொபைல் காமிச்சிக்கிற,
கேட்கதான். எதை கேட்ட பொய் சொல்றிய நீதான்.
எதுக்கு எடுக்கிற? ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உன் மொபைல் காமிச்சிக்கிட்டு அதை டெலிட் வேற பண்ணிடுற. அப்புறம் அதை கொண்டு போயிட்டு உன் மொபைல்ல எங்கேயா சேவ் பண்ணி வச்சிடுற. நீ முதல்ல மொபைலை கொடு
எதுக்கு இப்ப கத்துற?
பாசாம இரு, ஒண்ணும் செய்ய மாட்டேன்.
ராதா.
நான் செக் பண்ண
இது அனாவசியமான வேலை இது நீ பண்றது. சத்தியமா நமக்குள்ள பிரச்சனை வரும்.
வந்தா வரட்டும் வரட்டும்,
ஏய் அடிச்சு சாவடிச்சிடும் சொல்லிட்டேன், வெறுப்பேத்துறா. மொபைலை குடி.
நான் செக் பண்ணிட்டு தரேன்.
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
இப்போதைக்கு நீ ஜிபே போற.
இரேன்ட்டேன் நானு. யாருக்கு என்ன நம்பர் இது? யாருக்கு 430 ரூபாய் அனுப்பியிருக்க?
ஏ அது என் ஃப்ரெண்டுப்பா, குடுப்பா நீ.
அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு.
இரு, ஃப்ரெண்டு தானே, ஏன் பயப்படுற? நான் 11 மணிக்கு அனுப்பியிருக்கேன் 430 ரூபாய்.
ராதா குடு ராதா மொபைல, சொன்னா கேள் ராதா. நல்லது இல்ல ராதா இதெல்லாம். உன் நிம்மதியை நீயே கெடுத்துக்கிட்டு இருக்க ராதா.
இது எந்த இடம் இது? இரு ஒரு நிமிஷம், உன் ஃப்ரெண்டு தானே, நானே கால் பண்ணி கேட்டுக்கிறேன்.
ராதா உங்க போன் பண்ணாத ராதா, சொன்னா கேளு.
நீ கத்தாத, நீ கத்தினா தப்பா நினைப்பாங்க.
அவங்க தப்பா நினைச்சுப்பாங்க.
நான்
இப்ப ஃபோன் பண்ணா தப்பா நினைப்பாங்க. என்ன சந்தேகம்?
ஹலோ ஹலோ அண்ணா, இது எந்த இடம்ண்ணா? டாஸ்மார்க்கா? இல்லை, ரவிராஜ் இதில் 430 ரூபாய் அனுப்பியிருக்காரு. ஒயின் ஷாப்பா இது? சரிங்கண்ணா சரிங்க, அது ஜஸ்ட் செக் பண்ணிட்டு தான் நான் கேட்டேன்.
எது
ஓகேண்ணா ஓகேண்ணா, இல்லை எதுவும் ப்ராப்ளம்லாம் இல்லை.
அசிங்கப்படுத்துற
ஓகேண்ணா, thank you.
நீ அசிங்கப்படுத்துற என்ன?
நீ தான் என்ன அசிங்கப்படுத்துற? 11 மணிக்கு என்ன குடி கேக்குது உனக்கு?
ஏ அவர் வந்து கடன் கேட்டாரு என்கிட்ட. அந்த பார்ல வேலை பாக்குற அண்ணன் அது.
எது?
அவர் பார்ல வேலை பாக்குறாரு.
ஓ, பார்ல இல்லாத காசு வந்து உன்கிட்ட இருந்துருது.
ஐயோ, அவர் பார்ல சப்ளையரா இருக்காரு. அவர் பணம் கேட்டாரு என்கிட்ட.
சரி,
என்கிட்ட இருந்ததே 432 ரூபா 50 பைசா. நான் உங்களுக்கு 430 ரூபா அனுப்புறேன்னு சொல்லிட்டு 430 ரூபா அனுப்பிச்சேன்.
ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
2 ரூபாய் 50 பைசா இருக்கும் பாரு.
அது எப்படி கரெக்டா பார்ல வேலை பாக்குறவங்க தான் உனக்கு அப்படியே ஃப்ரெண்டா இருப்பாங்க, உங்ககிட்ட உதவி கேக்குறாங்க 11 மணிக்கு?
ஏன்
அதுவும்
பாருக்குள்ள நல்ல நாடுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, பாருக்குள்ள நல்ல நாடுன்னு சொல்லியிருக்காங்களா இல்லையா? பாடி இருக்காங்களா இல்லையா? அதான் பாருக்குள்ள இருக்கிற நாடு அது நல்ல நாடு.
நான் வந்து டென்ஷனா அங்க பேசிட்டு இருக்கேன், நீ காமெடி பண்ணிட்டு இருக்காதன்னு சொன்னேன்.
ராதா அவர் என் ஃப்ரெண்டு ராதா, அவர் பார்ல வேலை பார்க்கறாரு ராதா. சத்தியமா அவருக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. எனக்கு பைசா கிட்ட பாரு, இதான் நல்லதே பண்ணக்கூடாது.
அவரு
நான் நல்லதே பண்ணா நான் பாத்தியா இப்ப தப்பு என்ன தப்பா நினைக்கிற பத்தியா? வீட்டுல 5 பைசா கிடையாது, அரிசி கிடையாது, நான் போய் 430 ரூபாய் செலவு பண்ணிட்டு வரேன். எனக்கு வேணாம், அந்த மாதிரி ஆள் கிடையாது நான்.
நான் இப்ப கேட்கவே இல்லையா அத?
நீ கேப்ப அடுத்தது.
உஷாராய்க்கிறியா? நான் அதுதான் கேட்க வந்தேன். ஆமா, வீட்டுல அரிசி பருப்பு கிடையாது, ஒண்ணும் கிடையாது. 430 ரூபாய் வந்து இன்னொருத்தவங்களுக்கு வந்து கடன் கொடுக்குற அளவுக்கு நீ வளர்ந்துருக்கியோ?
அவரு பாவமா கேட்டாருப்பா. அவருக்கு ஏதோ மருந்து வாங்க காசு இல்லைன்னு சொல்லி கேட்டாரு, நான் கொடுத்துட்டேன்.
சரி, நானும் தான் பாவமா இருக்கேன், கத்தி கத்தி அழுது அழுது கேக்குறேன். ஏய், பணம் கொடுங்க.
நானும் தான் பாவமா கேக்குறேன், கத்தி கத்தி கேக்குறேன், அழுது கேக்குறேன், புலம்பி கேக்குறேன், கதறேன் காலை பிடிச்சி.
10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
ஒரு நாளாவது உருப்படியா இருக்கியா? வீட்டுக்கு எதனா வாங்கி வந்து போடுறியா?
நான் தூங்குறப்ப எதுக்கு நீ மொபைல் எடுத்த?
குடும்பத்தை பாக்குறியா? தூங்கும் போது தான் எடுக்கணும். ஏன்னா மூச்சுட்டு இருக்கும் எல்லாத்தையும் டெலிட் பண்ணிடுறியா?
இது தப்பு ராதா, இது உங்க நிம்மதியை நீங்களே கெடுத்துக்கிறீங்க.
என்ன நிம்மதி?
நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இது மாதிரி பண்ணாதீங்க வீட்டுல.
சரி, இந்த மாதிரி நான் பண்ணா
நான் என்ன கேட்கிறேன், மூச்சுக்கிறப்ப என்ன மொபைல கே, ரவிராஜ் மொபைலை கொடு, நான் உன்னை செக் பண்ணணும்னு சொல்லி கேளு, தர்றேன்.
இப்படி தருவ பாரு. நீ தருவியா? நீ தருவ. எதுக்குடா பாஸ்வேர்ட்ல அடிக்கடி மாத்துற?
இதெல்லாம் ஒரு புத்தி, திருட்டு புத்தி.
எதுக்கு பாஸ்வேர்டு அடிக்கடி மாத்துற?
என்ன பாஸ்வேர்டு மாத்தாங்க தெரியுமா உனக்கு?
ஒரு மனுஷன் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள எதுக்கு பிரிவு, எதுக்கு மறைவு?
நாங்க எப்பயுமே ஒரே பாஸ்வேர்டு. ஏன்
நான் தான் கேட்பேன், எதுக்கு பாஸ்வேர்டு அடிக்கடி மாத்துற?
நீ தள்ளிப்போ, நீ மொபைலை கொடு, நீ மொபைலை கொடு.
நீ நல்லவன் தானே, நீ நல்லவன் தானே, எதுக்கு பாஸ்வேர்டு அடிக்கடி மாத்துற?
ஆமா,
லாக் போட்டு எதுக்கு வைக்கிற? ஏன் இந்த மாதிரி பொழப்பெல்லாம் உனக்கு? இந்த வேலையை நான் பண்ணா இந்நேரம் எவனையும் வச்சுட்டு இருக்கியா? சந்தேகப்படுவ. என்ன மறந்துட்டியா? என்னை விட்டு நீ யாரு கூட பேசுற. இதே நாங்க பண்ணா உங்களுக்கு சந்தேகம்,
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
நீங்க பண்ணா சந்தேகம் கிடையாதா?
சரி இப்ப என்ன பாத்துட்டியா? கொடு மொபைலை கொடு. கண்டுபிடிச்சிட்டல. இப்ப அந்த எனக்கு கேவலமா நினைப்பான். அந்த இடத்துல எனக்கு ஒரு மரியாதை இருந்தது, உண்மையிலேயே அந்த இடத்துல ஒரு மரியாதை இருந்தது, சரியா?
ஏ ஏ ஏ உன்னோட மரியாதை என்னன்னு தெரியும். ஆமா, நல்ல மரியாதை தான் உனக்கு.
அந்த ஆள் போனவொடனே என்ன வேணா என்ன உட்காருனா என்ன நான் சாப்பிட்றோம்னு சொல்லி கேட்பான். இப்ப போனா கண்டிப்பா கேட்க மாட்டான். அது இந்த ஜிபே வருது.
ஆமா, மொத்தம்
இந்த ஜிபே முதல்ல அழிச்சு முதல்ல முதல்ல பாரு.
அதை மட்டும் தான் ஒண்ணும் பண்ண முடியல.
அதான் மாதிரி ஏடிஎம்ல இருந்து காசை திரும்ப போய் கொடுத்தா என்ன பண்ணுவீங்க?
அது வந்தா
ஜிபே பண்ணதான் கண்டுபிடிச்ச. இப்போ முதல்ல ஜிபே அன்இன்ஸ்டால் பண்ற பாரு.
ஏடிஎம்ல எடுத்தா கூட மெசேஜ்ல நாங்க பாப்போம்.
இந்த ஹிஸ்டரியை டெலிட் பண்ண முடியல, கடு.
அப்ப தப்பு பண்றோம் பாத்தியா? எந்த வழியில வேணா போய் தப்பு பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
அதான் சொல்றேன்ல, இந்த எப்ப இந்த ஸ்மார்ட் போன் வந்துச்சோ அன்னைக்கே எல்லாம் நாசமா போச்சு.
ஆமா
அன்னைக்கே வந்து அதனால தான் கோர்ட்ல கேஸ் வரதுக்கு காரணம் இந்த ஸ்மார்ட் போன் தான்.
ஆமா, இதான்
இதை தூக்கி போட்டு உடைச்சா சரி போயிடும் எல்லாமே.
எதுக்கே அதுலதான் எல்லாம் இருக்கு.
சும்மா கடுப்பேத்திக்கிட்டு.
தயவு செஞ்சு கொடுத்துரு. நீ குடுன்ட்ட நானு.
ஏய் என்ன கொடுத்துரு, எனக்கு இந்த மாதிரி மொபைலே வேணாம், நான் எல்லாத்தையும் அன்இன்ஸ்டால் பண்றேன் இப்பவே.
தயவு நீ வேணா வேணா. இப்ப ஏன் பண்ற?
தேவையில்ல, நான் வேணாம், இந்த மொபைலே வேணாம்.
இப்ப நான் கேட்டதுக்கு அப்புறம் எதுக்கு பண்ற? நான் பார்க்கணும், நான் எல்லாத்தையும் நான் பார்க்கணும், நான் செக் பண்ணணும். நீ எந்த தப்பு பண்ணல தானே, அப்புறம் ஏன் பயப்படுற? ஏன் பயப்படுற தானே கேக்குறேன்.
பயமா?
ம்.
எனக்கா?
ஆமா.
<laughs>
போனை எடுத்தாவே அப்படியே கொந்தளிக்கிற பூகம்பம் மாதிரி. என் போன் அனாமத்தமா தான் கிடக்குது, எடுத்து பாத்துக்கோ, செக் பண்ணிக்கோ. ஏன்னா அங்க ஒண்ணுமே இல்ல. போய் பித்தலாட்டு, திருட்டு, ஃப்ராடு, 420 வேலைலாம் நீ தான் பாக்குற.
சரி போனை கொடு, நான் போறேன், கிளம்புறேன், போறேன் வா. அங்கே போய் நான் வந்து கொய்யாப்பழம் வாங்கி சாப்பிடணும்.
எதுக்கு நீ கொய்யா பழம்?
ப்ரெஷர் ஆயிடுச்சு பாருங்க அதிகமா.
உன்னால எனக்கு தான் ப்ரெஷரு.
ஜினோல கோவான ஒரு ஃபிளேவர் வருது, அதை வாங்கி வந்து நீ சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, அது ஒரு ப்ரெஷர் குறைக்குது. அது
நைட் நைட் லேட்டா வர்றது, மணிக்கணக்கா பேசுறது, எப்ப பார்த்தாலும் போனு பிஸி பிஸி பிஸின்ட்டு.
அதாவது நான் உண்மையிலேயே உங்ககிட்ட வந்து இருக்கணும். சரி நீ வந்து நம்ம எதுவும் பண்ணக்கூடாது, நிம்மதியாக பாத்தியா? இப்ப நீ தான் என்ன டென்ஷன் பண்ணி இப்ப எனக்கு வந்து பாரு, இப்ப மைண்ட் சரக்கடிக்கணும்னு தோணுது. ஏ வீட்டுக்கு வந்து நாங்க நிம்மதியாக தான் விடுங்கப்பா, நான் தூங்கி தான் இருந்தேன். இப்ப எதுக்கு நீ
ஏ இந்த எடுத்துக்கப்பா போனை. சும்மா எப்ப பார்த்தாலும் அந்த போனை எடுத்துட்டாலே மூஞ்சி ஏன் அப்படி குரங்கு மாதிரியே போகுது? ஏன்னா மூஞ்சில எங்கன்னா சிரிப்பு இருக்கா உனக்கு?
இன்ஸ்டாகிராம்லாம் செக் பண்ணிருக்க போயிட்டு.
அப்பதான் தெரியும் மண்டவாளம் தண்டவாளம்லாம் என்ன பண்றேன்ட்டு.
ஏ இப்ப உன்னெல்லாம் பேசவே மாட்டேன்.